வணக்கம். இதில் வந்துட்டு நம்ம பேசிக்காக பொதுவாக நம்ம நல்லவரா கெட்டவரா, இது படத்தில் கூட வருவனே, ஒரு படத்தில் கூட வரும்ல, தாத்தா நீங்கள் நல்லவரா கெட்டவரா அப்படி சொல்ல அப்படின்ட்டு ஒரு குழந்தை கேட்குமில்ல, அதுக்கு ஒரு தெரியலையே இருங்க கொஞ்சம் ம் அது வந்து தெரியலையே அம்மா அப்படின்னு சொல்லுவார்ல. ஆனால் நம்மளால் தெரிஞ்சிக்க முடியும், நாம் நல்லவங்களா கெட்டவங்களா அப்படிங்கிறத நம்மளால் தெரிஞ்சிக்க முடியும். எப்படி தெரியுமா? எப்படின்னா நம்ம ஒரு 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 இடத்துல நம்ம இருக்கோம், என்ன ஒரு செயல் செய்கிறோம், அங்கே சுற்றி என்னங்க எல்லோரும் பல பேர் இருக்காங்க, ஓகேவா? அங்கே ஆ அங்கே அதே மாதிரி இப்போ உங்கள் வீட்லேயே நீங்கள் வந்து உங்கள் ஃபேமிலி மெம்பர்ஸ் கிட்டே பேசுகிறீங்க, ஓகேவா? பேசுகிறீங்க, பேசி பேசிட்டு பேசி முடிச்சுட்டு நீங்கள் வரீங்க, என்ன வரீங்க. அப்போ அந்த இடத்துல யாருமே இல்லை, சரிங்களா? அப்போது என்னங்க, அப்போது உங்கள் உங்கள் மனதுக்கு தோணும், என்னங்க உங்கள் மனதில் சொல்லும், ஏ நீ ரொம்ப புத்திசாலித்தனமாக நீ எங்களை ஏமாற்றிட்ட, நீங்கள் என்ன பண்ணீங்களோ அதை அதை உங்களுடைய ஆன்மா, உங்களுடைய சோலுக்குள்ள, உங்களுடைய உங்களுடைய அந்த ஒரு உய உயிராற்றல் இருக்கு இல்லையா, உங்களுடைய கடவுள் இருக்கா இல்லையா உங்களுக்குள்ள, அவர் சொல்லுவார் உங்களுக்கு. எப்போ சொல்லுவார் தெரியுங்களா? நான் சொல்லியிருக்கேன்ல, எப்போ சொல்வார்னா, நீங்கள் என்னங்க ஒரு ஒரு இடத்துல நீங்கள் ரொம்ப வந்து ஒரு எந்த வேலை செய்தாலும் சரி, எந்த வேலை செய்தாலும் சரி, எந்த வேலை செய்தாலும் ஆனால் வந்துட்டு உங்களை சுற்றி என்னங்க உங்களை சுற்றி யாராவது இருக்கணும், சரியா? என்ன உங்களை சுற்றி யாராவது இருக்கணும். அப்போ தான் நீங்கள் என்ன அவங்க அவங்கள பேஸ் பண்ணி தான் நீங்கள் செய்திருப்பீங்க அந்த அந்த விஷயத்த, சரியா? ஆனால் அப்போ அவங்க இல்லாதப்ப பார்த்தீங்கன்னா உங்களுடைய சோலுக்குள்ள உங்கள் சோல் அது உங்களுக்கு சொல்லும். இதை நீங்கள் கவனித்து பாருங்கள், கண்டிப்பாக சொல்லும். என்ன கண்டிப்பாக சொல்லும். நம்ம அதனால தான் சொல்கிறேன், நம்ம நல்லவங்களா கெட்டவங்களாங்கிறத நம்மளால் தெரிஞ்சிக்க முடியும். ஆனால் அந்த மாதிரி நம்ம தனிமையாக இருக்கும் பொழுது நமக்குள்ளே அந்த ஒரு நெகட்டிவ் தாட்ஸ், ஒரு பேட் தாட்ஸ் வந்துட்டு வருதுன்னா நம்ம அதெல்லாம் வந்துட்டு இது தப்பு அப்படின்ட்டு நம்ம அதை வந்துட்டு உணர்ந்து நம்ம அதை வந்துட்டு நமக்கு அது வந்து எந்த ஒரு நன்மையும் செய்யாதல்ல, செய்யாததெல்லாம் நமக்கு தேவையில்லாதது தானே. அப்போ நம்ம என்ன பண்ணணும், அதெல்லாம் வந்துட்டு விட்டுடணும், போக விட்டுடணும், சரியா? அதெல்லாம் நமக்குள்ளே இருக்கக்கூடாது. உனக்கு என்ன இங்கே வேலை, வெளியில் போ அப்படின்னு சொல்லிட்டு அமுச்சு விட்டுடலாம், அமுச்சு விட்டுடுவோம்ல நம்ம சில பேரை.
நம்ம ரொம்ப பிடிக்காத பிடிக்காத சில நபர்களை நம்ம வாழ்க்கையிலிருந்து இல்லை, அந்த மாதிரி அந்த மாதிரி தான் சொல்கிறேன். ஓகேவா? ம் அப்போ தான் நாம் என்ன சிறப்பாக செயல்பட முடியும். அதுக்காக தான் சொல்கிறது. ஓகேங்களா? அதே மாதிரி இந்த அழகுபடுத்திக்குவாங்கல்ல, அழகுபடுத்திக்குவாங்கன்னா அந்த மேக்கப் பண்ணி பண்ணிப்பாங்கள்ல என்ன, அப்புறம் நம்ம அழகாக இருக்கணும் அப்படின்ட்டு சில வேலைகள்லாம் முகத்துக்கு முகத்துக்கு செய்வாங்கள்ல, நம்ம பெண்கள் செய்வோமில்ல, சரிங்களா? ம் இது இது மேலே இருக்கக்கூடிய இந்த இன்ட்ரெஸ்ட் வந்துட்டு எனக்கு எங்கள் வீட்டில் வந்து போக வச்சாங்க. எப்போது நான் டீனேஜாக எப்போன்னா ஒரு ஏழாவது எட்டாவது பத்தாவது படிக்கும் பொழுது. ஏன்னா அப்போ தான் நம்ம மனசுக்குள்ளே அந்த ஒரு ஒரு நம்ம அழகாக இருக்கணும் அப்படின்ட்டு நமக்கு தோணும். அப்போ தான் அந்த விவரமே தெரியும்ல. சும்மா லைட்டாக அது புரிய ஆரம்பிக்கும் நமக்கு. சில விஷயம் நம்ம அழகாக இருக்கணும் எல்லாரையும் விட அப்படின்ட்டு நமக்கு தோணும்ல. அப்போ நான் வந்துட்டு என்ன பண்ணேன், மூஞ்சியில் வந்து ஒரு தலையிலேருந்து நெத்திக்குள்ள அங்கேருந்து ஒரு ஒரு முடியை எடுத்து சொல்லிக்கிட்டே இருப்பேன். அப்படி சொல்லிக்கிட்டே இருந்தோம்னா வந்து அந்த முடி வந்துட்டு நெத்தி நெத்தியில் விழும். நெத்தியில் விழும். நெத்தியில் விழு விழுந்தால் அழகாக இருக்கும் நமக்கு. அந்த மாதிரி ஒரு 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 முடியை எடுத்து வந்து நான் வந்துட்டு சொ சொல்லிட்டு இருப்பேன். அதே மாதிரி இந்த சரோஜா தேவிலாம் இருக்காங்கள்ல, எங்கள் எங்கள் அம்மா வந்து பார்த்திங்கன்னா சரோஜா தேவி வந்து அவங்களுக்கு எப்படி வரும் நெத்தியில் அப்படியே வந்து அப்படியே இந்த அம்பிகாவுக்கு இருக்காங்கள்ல, அது மாதிரி அப்படியே நேச்சுரலாகவே இருக்கும்ல சில பேருக்கு. அது மாதிரி வந்துட்டு எங்கள் அம்மாவுக்கு இருக்கும், நேச்சுரலாகவே இருக்கும் அந்த மாதிரி முடி. ஆ முடி அந்த மாதிரி இருக்கும். நான் அப்போ நான் வந்துட்டு சரி அப்போ நம்மளும் வந்துட்டு இந்த மாதிரி செய்யலாம் வந்துட்டு செய்வேன். அப் அதே மாதிரி அப்புறம் பார்த்தீங்கன்னா வந்து ஒரு கை அந்த விரலால் எடுத்து அந்த முடியை வந்து சொல்லிகிட்டே இருப்பேன். அப்போது வந்து பார்த்திங்கன்னா ஒரு முடியை வந்து முன்னாடி முன்னாடி எடுத்து அப்படியே வந்துட்டு முன்னாடி நெத்தியில் முடி இருக்க மாதிரி கொஞ்சம் ஸ்டைல் பண்ணிப்பாங்கள்ல. இப்போ எனக்கு சரியாக ஞாபகத்துக்கு வரல அதெல்லாம் எப்படி பண்ணாங்கிறது. அந்த மாதிரி நம்ம சின்ன பிள்ளையில நம்ம வந்து ஸ்டைல் பண்ணிக்குவோம்ல, சின்ன சின்ன முடியெல்லாம் முடியெல்லாம் நெத்தியில் இருக்கும்ல, அதெல்லாம் வச்சு வந்துட்டு ஒரு ஸ்டைல் பண்ணிப்போம்ல முகத்துக்கு அழகாக்கணுன்ட்டு. அது மாதிரிலாம் நான் வந்து பண்ணி பண்ணிட்டு பண்ணியிருந்தேன்னா என்ன பண்ணியிருந்தேன் பாருங்கள். எங்கள் மூணாவது அண்ணன் வந்தார், யார் செந்தில், அவர் பேர் செந்தில்நாதன் அண்ணா. அவர் வந்தாரா, அவர் வந்துட்டு ம் பயங்கர கோபமாக வந்தார். கோபமாக வந்துட்டு பாரு மூஞ்ச பாரு அப்படின்னு கண்ணாடி கொண்டு வந்து என் மூஞ்சி என் மூஞ்சி காமிச்சாரா. நான் என்ன பண்ணேன், நான் அப்படியே அப்படியே சோகமாக சோகமாக இருந்தேன். ஏன்னா அவன் என்னை திட்ட திட்டு என்னை திட்டிட்டாரு. திட்டலை, திட்ட வந்து வராரு. அவ்வளோ கோவமா என்னைய என்கிட்ட என்னை மூஞ்சிக்கு நேராக கண்ணாடி கண்ணாடி காமிக்காரு. காமிச்சு, இங்கே பாரு, மூஞ்ச பார், பாரு, நீயே பார், சரிங்களா? அந்த மாதிரி செஞ்சாரா. அதுக்கப்புறமா எனக்கு அதுக்கு எனக்கு இது புரிய ஆரம்பிச்சிது. என்ன, ஓ இந்த மாதிரி இந்த மாதிரி ஸ்டைல் பண்ணுறது, இந்த ஒரு இந்த மாதிரி மேக்கப் பண்ணுறதெல்லாம் தவறு போல் அப்படின்னு. நான் அப்புறமா அது இதெல்லாம் பண்ணுறதே இல்லை. அதெல்லாம் வந்துட்டு அந்த ஒரு ஆர்வமே போயிடுச்சு எனக்கு, ஆர்வம் போயிடுச்சு. அதான் அந்த டீனேஜை வந்து ஒரு கொஞ்ச நாளைக்கு ஒரு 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 வாரம் பத்து நாளைக்கு நம்ம அந்த மாதிரி ஆடிட்டு இருப்பாங்க பிள்ளைங்க, இல்லை? ம் அதை பா பாருங்கள் எப்படி அந்த கூட இருக்கக்கூடிய அந்த அப்பா, அந்த அண்ணங்க அந்த பிள்ளைங்களை வந்து எப்படி எப்படி கொண்டு வராங்க பார்த்தீங்களா? இல்லை? ஆனால் என்னங்க, எங்கள் வீட்டு ஆளுங்க எல்லாமே புத்திசாலிகள் தெரியுங்களா? ம் அவங்க பயங்கரமான புத்திசாலிகள் அவங்க. ஆமாம், எங்கள் வீட்டு ஆளுங்க, எங்கள் அண்ணனுங்க. ஆமாம், அவங்க சைக்காலஜிக்கலாக சைக்காலஜிக்கலாக அவங்க வந்துட்டு அப்ரோச் பண்ணாங்கங்க. சரியா? இதுதானே உண்மை. நம்ம உண்மையை சொல்லி தானேப்பா ஆகணும் இல்லையா? இது வந்து ஒரு மிஸ்டு கண்டென்ட்டாக தான் இருக்கும். இது ஆண்மிகில் ஆணாம் பெண்மிகில் பெண்ணாம் அப்படின்ட்டு திருமூலர் வந்துட்டு சொல்லியிருப்பார், சரிங்களா? நான் வந்துட்டு இதை வந்து அந்த ஆண் பெண்ட்டு அந்த குழந்தைய வந்துட்டு பிறகு குழந்தை வந்துட்டு செக்ஸ் டிட்டர்மினேஷன் நடக்குது இல்லையா? அதை பற்றி நான் வந்துட்டு ஒரு வீடியோ ஒன்று போட்டிருப்பேன். என்ன, அதை வந்து திறமை எங்கே இருந்தாலும் மதிக்கப்படணும் அப்படின்ட்டு ஒரு வீடியோ ஒன்று போட்டிருப்பேன். சரியா? அதை அது அதில் நான் வந்துட்டு அதை சொல்லியிருப்பேன். சரி, என்ன சொல்லியிருப்பேன்னா, இந்த இந்த பாலின இந்த பால் இந்த குழந்தை குழந்தையுடைய அந்த பாலின நிர்ணயம் இருக்குல்ல, அது வந்து பார்த்திங்கன்னா எப்படி வந்துட்டு தீர்மானிக்கப்படுதுன்னா, என்ன ஆ அது எப்படி தீர்மானிக்கப்படுதுன்னா, கணவன் மனைவி என்ன இவங்க ரெண்டு பேருக்கு இடையில யாருக்கு என்னங்க ஆப்போசிட்டில் இருக்கிறவங்க மேலே அதிகமான பாசம் இருக்கும். பாசம் பாசம் சரியா? பாசம் பாசம்னா ஒரு என்ன சொல்கிறது, ஒரு ஒரு இம்பார்ட்டண்ட்டு, சரியா? ஒரு முக்கியத்துவம், ஒரு முக்கியத்துவம், சரியா? யார் வந்துட்டு அவங்க மனதுக்குள்ளே கொடுக்குறாங்களோ, சரிங்களா? நான் சொல்கிறது புரியுதுங்களா? அவங்க அந்த செக்ஸாக தான் அந்த குழந்தை இந்த இன்டர்கோர்ஸ் வந்து பண்ணும் பொழுது, சரிங்களா? இன்டர்கோர்ஸ் வந்து பண்ணும் பொழுது என்ன பிறக்கும். நான் சொல்கிறது புரியுதுங்களா? அதை தான் அவர் சொல்லியிருப்பார் சரத்குமார் அந்த அந்த படத்தில் அடிச்சுட்டு ஒன்று அந்த ஒரு அந்த அந்த ஒரு கலோக்கியல் அந்த ஒரு கலோக்கியல் லாங்குவேஜில் அவங்க சொல்லியிருப்பார் அந்த செக்ஸுங்க அப்படி அந்த அந்த ஒரு விஷய விஷயத்த. அப்போது அடிச்சிட்டாங்கன்னா நம்ம அவங்க வந்து அவங்க மேலே நம்ம இதை வந்து ஒரு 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 திரும்ப பண் படுத்தி படுத்துகிறோம். நம்ம கூட இருக்கவங்கள பொழுது நம்ம அவங்க அவங்க மேலே வந்து ஒரு அக்கறை, பாசம், ஒரு ஒரு ஈடுபாடு இருக்கும் இல்லையா அவங்க மேலே, சரியா இல்லையா? அப்போ பாருங்கள், நான் அதை சொல்லியிருப்பேன் நான். அப்போது அவருக்கு அது இருக்கக்கூடிய அந்த ஒரு அந்த ரைட்டர் அந்த ரைட்டருக்கு இருக்கக்கூடிய ஒரு இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அவரோட அவருடைய திறமை அது, அவருடைய நாலேஜ் அது. ஏன்னா யாருக்கும் புரியாதுல்ல, மக்களுக்கு நம்ம நம்ம நமக்கெல்லாம் புரியும் புரியாது புரிய மாட்டேங்குதுல்ல. ஆனால் பார்த்திங்கன்னா இது பார்த்திங்கன்னா இது வந்து ஒரு டாக்டர்ஸ்க்கு தெரியும். டா மற்ற வந்து மருத்துவத்துறையில் இருக்கவங்களுக்குலாம் தெரியும். மருத்துவத்துறையில் இரு இருக்க இருக்கவங்களுக்கு தான் இருக்கவங்களுக்கு தான் அது தெரியும், சரியா? மருத்துவத்துறையில் இருக்கவங்களுக்கு தான் அது தெரியும். எப்படி ஒரு ரைட்டருக்கு எப்படி தெரிஞ்சிருக்கு எப்படி தெரிஞ்சிருக்கு ஒரு ஒரு வசனம் எழுதுறவங்களுக்கு எப்படி தெரிஞ்சிருக்கு? எப்படி தெரிஞ்சிருக்குன்னா அவங்க அந்த அந்த ஊர் இருக்கிற அந்த முன்னோர்கள் பேசுகிறாங்கல்ல, அந் அந்த லாங்குவேஜை அவர் பேசுகிறார். அந்த முன்னோர்கள். அப்போது முன்னோர்களுக்கு எப்படி எப்படி தெரிஞ்சு எப்படி தெரிஞ்சிருக்கு எப்படி தெரிஞ்சிருக்கு நம்முடைய முன்னோர்களுக்கு எப்படி தெரிஞ்சிருக்கு? என்ன என்ன மாதிரி கொஸ்டின்? சரிங்களா? நம்முடைய முன்னோர்களுக்கு எப்படி தெரிஞ்சிருக்கு? அப்போ அவங்களாம் வந்து யார்? அவங்களாம் யார்? அவங்களாம் டாக்டருக்கு மேலே அவங்களாம், சரிங்களா? அவங்களாம் வந்துட்டு ம் என்ன என்ன சொல்லுவாங்க, விஞ்ஞானிகள். என்ன என்ன விஞ்ஞானிகள்? பிறவியிலேயே அவங்களாம் விஞ்ஞானிகளோ? இல்லை, பிறவி பிறவி விஞ்ஞானிகள் அவங்களால, பிறவி கண்டுபிடிப்பாளர்கள் நம்முடைய முன்னோர்கள் எல்லாம் இல்லைங்களா? அவங்க சொல்லிக்காங்க பாருங்க.
நம்ம அதனால தான் இந்த முன்னோர்கள் சொன்னதெல்லாம் இந்த பழமொழிகளை நான் நான் கூட சொல்ல ஆரம்பித்தேன் ஞாபகங்களா? சில சில வீடியோஸ் போட்டேன். பழமொழிகள்லாம் பெரிய பெரிய உண்மைகள் தத்துவங்கள்லாம் அப்படியே புதஞ்சிருக்குங்க. இதெல்லாம் யாராவது எடுத்து செய்யுங்களேன். நான் மட்டும் நான் என்னென்ன வேலை தான் செய்யறது சொல்லுங்கள். நான் வந்து ஏதாவது வந்து வந்து ஒரு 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 ஹிண்ட்ஸ் ஒன்று கொடுக்குறேன்னா நாங்கள் அது யாரால முடியுமோ அவங்க எடுத்து செய்யுங்க. யார் கேட்குறீங்களோ, யாருக்கு டைம் இருக்கோ அவங்க அவங்க எடுத்து இதெல்லாம் செய்யலாமில்ல சொல்லுங்கள். நான் திருக்குறள் ஆரம்பித்தேன், அதுவும் என்னால் வந்து கண்டினியூ பண்ண முடியல சொல்லுங்கள். அப்புறம் பார்த்தீங்கன்னா என்னுடைய மெடிசன்ஸ் பற்றி நான் வந்துட்டு ஆரம்பித்தேன், அதையும் வந்துட்டு என்னால் கண்டினியூ பண்ண முடியல. அப்புறம் சித்தர் பாடல்கள், அப்புறம் அந்த இது பாபாவுடைய ஸ்டோரிஸ் இதெல்லாம் போட்டுட்ருக்கேன். அப்புறம் என்ன பண்ணிகிட்ருக்கேன், இந்த மாதிரி பல வேலைகள் என்ன வந்து என்னால் செய்ய முடியல. நான் வீட்டில் சும்மா தான் இருக்கேன். சும்மா இருந்தால் இருக்கு இருக்கிறதுனால தான் நான் இவ்வளோ வேலைகள் செய்கிறேன். என்ன எந்த வேலையும் எந்த வேலையும் உனக்கு இல்லை, உனக்கு இதுதான் வேலை அப்படின்ட்டு கடவுள் என்ன அந்த மாதிரி என்னை வந்து சொல்லிட்டு சொ சொன்னதுனால என்னை வந்து விட்டுட்டாங்க. விட்டுட்டாங்கன்னா ஓகே உன் வேலையை நீ பாரு அப்படின்னு விட்டு என்னை வந்துட்டு சொல்கிறதுனால நான் இவ்வளோ வேலை செய்கிறேன். இவ்வளோ வேலை செய்கிறதுனாலையும் செஞ்சாலுமே எனக்கு டைம் டைம் பத்த மாட்டேங்குது. புரியுதா? அப்போ வீட்டில் இருக்கிறவங்கள நம்ம என்ன சொல்கிறோம், நீ சும்மா தானே இருக்க, சும்மா தானே இருக்க, சும்மா இருக்காங்க அவங்க வீட்டில், அவங்க எவ்வளோ வேலை தெரியுமா செய்கிறாங்க. ஒரு குடும்ப குடும்ப தலைவி ஒரு குடும்ப தலைவிக்கு எவ்வளோ வேலை, எவ்வளோ பொறுப்பு, எவ்வளோ எவ்வளோ கடமைகள் இருக்குது. அவங்க என்னதான் வேலை செய்கிறாங்க, வீட்டில் சும்மா தான் இருக்காங்க அப்படின்னு தான் நம்ம சொல்லுவோம். அது தப்பு தெரிஞ்சு, அது தப்பு தானே அது? ஆ தப்பு தானே அது? சரியா? தப்பு அது, சரியா? அந்த மாதிரி சொல்லக்கூடாது யாரையுமே, சரியா? என்ன அவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஹோம் மேக்கர் சொல்கிறாங்க. ஆனால் தமிழில் அதுக்கு என்ன வார்த்தை? தமிழில் குடும்ப, அதான் குடும்ப தலைவி சொல்லுவாங்க இல்லை, நம்மள குடும்ப தலைவின்னு சொல்லுவாங்க. ம் அந்த மாதிரி இப்போ வந்து இது இப்போ லேடிஸ் வந்துட்டு சொல்லக்கூடாது, அது பெரிய தப்பு. ஏன்னா அவங்க சும்மா இல்லை இல்லை, அப்போ எதுக்கு அந்த மாதிரி சொல்லணும்? அப்போ நமக்கு தானே தெரியல இல்லையா?